ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி என்ன பார்க்க போறோம்னா கோதுமை உப்புமா செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு, கேரட் இதெல்லாம் போட்டு செய்ய போகிறோம். பீன்ஸ் நம்மள்ட்ட இல்லை, அதனால் இதெல்லாம் செ போட்டு செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலேயே. இது சைடிஷ் தேவையே கிடையாது. சட்னி, எக்ஸ்ட்ரா சட்னி இது மாதிரிலாம் வைக்க தேவையே கிடையாது. இதே போதும். அந்த காயை வச்சே நம்ம வந்து செஞ்சிடலாம். வாங்க எப்படி செஞ்சு பார்த்தலாம். இன்றைக்கி வந்து மொதல் கிழமை நாங்கள் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டோம். ஊரில் உள்ள பழக்கமே தான் இங்கேயும். ஊரில் வந்து நான் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக சா நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்க. அதே மட்டும் நான் இங்கேயும் அப்படி தான். இன்றைக்கி வந்து காலைல ஏஞ்சதே லேட்டு தான். நீ எப்போதும் ஞாயிற்றுக்கிழமை லேட்டாக தானே எழுந்திரிப்போம். சரி, இன்றைக்கி உப்புமாவே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி உப்புமா செய்ய போகிறோம். தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். எப்படி செய்யணும்னு பார்த்தோன்னா உதிரியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலேயே. குழந்தைங்களாம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. கடாய் அடுப்பில் வச்சு எண் நல்லா சூடானா எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே ரெண்டு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலப்பருப்பு நல்லா நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். அது கூட வரமிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா இருந்தால் கூட பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகாலாம் கொஞ்சம் கலர் கலர்ஃபுல்லாக தெரியும். அதனால் வரமிளகா சேர்த்துருக்கேன். வரமிளகா சேர்த்தோன்னா அப்புறம் வந்து வெங்காயம் நீல வாக்கில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. இது மாதிரிலாம் செய்ய ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நிறைய டைம் செஞ்சுருக்கேன். சரி, இன்றைக்கி வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோ எடுத்து இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி வந்து ஒரு தக்காளி தான் சேர்க்கணும், ரொம்ப புளிப்பாயிரும். அதனால் ஒரு தக்காளிலாம் ஒரு ஆஃப் தக்காளி சேர்த்துக்குங்க. அதிகத்தை சேர்த்திங்கன்னா ரொம்ப புளிக்கும், மாட தெரியும் உப்புமா. அதனால் ஒரு ஆஃப் தக்காளி இல்லை ஒரு தக்காளி, சின்ன தக்காளி இருந்தால் ஒரு தக்காளி, பெரிய தக்காளி இருந்தால் ஒரு ஆஃப் தக்காளி சேர்த்துக்குங்க. நான் ஒரு சின்ன தக்காளியாக இருந்துச்சு, அதை வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீல வாக்கிலே மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். வழக்கம் போல் எப்போல்லாம் நான் உப் உப்பு சேர்ப்பேன், அதுக்கு முன்னாடியே உப்பு சேர்த்துட்டேன். இன்றைக்கி வந்து சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கேரட்டு இல்லை பச் பச்சை பட்டாணி இதெல்லாம் போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்மள்ட்ட ரெண்டுமே இல்லை, அது ரெண்டு தான் இருந்துச்சுனால ரெண்டையும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கட் பண்ணி காய் சேர்த்துக்கலாம். கேரட்டு பொடியாக கட் பண்ண கேரட்டு, பொடியாக கட் பண்ண உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா வதங்கணும். எண்ணெயிலே பாதி வேகணும் இது.
கிண்டி விட மூடி போட மூடி மூடி வச்சு கூட மூடிக்கலாம். அப்படி தான் மூடி போட்டு தான் மூடி இருந்தேன். அப்புறம் காய் வந்து ஒரு முக்கால் பதம் வேகணும். நல்லா எண்ணெயிலேயே நல்லா வேகணும். தண்ணியே ஊற்றக்கூடாது. ஒரு முக்கால் பதம் வந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்கணும். காய் வெந்துருச்சான்னு பார்த்தேன், நல்லா வெந்துருச்சு. பார்த்தா தெரியும் நல்லா வெந்துருச்சு. ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து இது கூட ரவா வந்து ஒரு முக்கால் கப்பு எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கோதுமை ரவா தான் அது. எனக்கு கோதுமை தான் ரொம்ப பிடிக்கும். ரவா வந்து நார்மல் ரவா எனக்கு பிடிக்காது உப்புமா செஞ்சால். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவேன். அதனால் பிடிக்கும், கொஞ்சமாக சாப்பிடுவேன், அவ்வளோதான். இதையும் ஒரு எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கணும். இது மாதிரி வதக்கி செய்யும் போது நல்லாயிருக்கும். இந்த வளவளப்பு தன்மையெல்லாம் இருக்காது. சில வந்து வளவளன்னு தெரியும் இந்த கோதுமைனால, அதனால் வளவளப்பு தன்மை இருக்காது நம்ம எண்ணெயிலே வதக்கிறதுனால. ஒரு முக்கால் கப்புக்கு வந்து ஒரு ஒன்றே கால் கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றே கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா ஒரு கிண்டி விட்டுட்டு அப்படியே விட்டுறணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு நம்ம மறுபடியும் கிண்டும் போது உதிரியாக செம்மையாக, அடிக்கடி நம்ம கிண்டக்கூடாது, அப்படியே விட்டுறணும். பாருங்கள் கொதிச்சு எப்படி வருதுன்னு. உருளைக்கிழங்கு கேரட்லாம் செமையாக வெந்திருக்கும். அதெல்லாம் உருளைக்கிழங்கு கேரட்லாம் வேகாதுன்னு நினைக்காதீங்க, செமையாக வெந்திருக்கும். ஏன்னா நம்ம எண்ணெயிலே வேக விட்டோம்னா அதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் ஒரு மூணு நிமிஷம் நான் வந்து மூடி வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. செம்ம உதிரியாக இருக்கும். பார்க்க எப்படி இருக்குன்னா கொஞ்சம் ஆறுனதுக்குலாம் நல்லா உதிரியாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாகவும் நல்லா டேஸ்ட் இருக்கும். உருளைக்கிழங்கு அந்த கேரட்லாம் சாப்பிடும்போது கடலப்பருப்புலாம் சேர்த்து சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம சட்னி வேறு எதுவுமே தேவை கிடையாது இதுக்கு, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து உப்புமாவில் வந்து தயிர் ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் அப்படி பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். என்னத்தெல்லாம் சட்னி, சில பேருக்கு சட்னி பிடிக்கும், சில பேருக்கு சாம்பார் வச்சா பிடிக்கும். எனக்கு வந்து தயிர் ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். உப்புமா ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். இன்னும் பச்சை பட்டாணி பீன்ஸ் எல்லாம் போட்டால் இன்னும் வேறு லெவலாக இருந்திருக்கும். அடுத்தது ஒரு டெக்கரேஷன் பண்ணலான்னு நினச்சேன். கையை நல்லா சுட்டுருச்சு. இப்படி வச்சு செய்யும் போது நல்லா கை சுட்டுருச்சு. அப்புறம் வச்சுட்டு கீழே வச்சாச்சு. செம்ம சூடு, கையே அந்தளவுக்கு சுட்டுருச்சு.
எப்படியும் கடையிலலாம் இப்படி தான் தருவாங்களா, ரவுண்ட் ஷேப்பில் தருவாங்களா? சரி நம்மளும் அதை ட்ரை பண்ணலாம். நான் நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், இருந்தாலும் இப்போ ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு. பாருங்கள், சூப்பரான உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது கிச்சடின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. இது பேர் எனக்கு சரியாக தெரில, நான் உப்புமா தான் சொல்கிறேன். கிச்சடிக்கு இது பேர் இதா இல்லை வேறு ஏதாச்சும்னு சொல்லிட்டு தெரில எனக்கு. உங்களுக்கு தெரி யாருக்காவது தெரி தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையான காலை டிஃபன் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பார்த்துருங்க. வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye. உங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.